வா வா வா.
அப்படியே நீ அப்படியே அங்கே கிளாஸ் அப்படி போ.
இந்த கடைசி என்ட்ரிபடி
ம்.
நீங்க வரல வேணும்.
நீ அங்கே கிடக்க எல்லாம்.
ஆ நடக்கு ஒரு கூட்டம். இது சின்ன கூட்டம். அண்ணா பெருசு நடக்கு. சரியா பெருசு விருணி
பிடி நீ எங்க போட
எங்கிட்டு போடுற மாதிரி இருக்கு. நாண்டு போ. பின்னாடி இழுத்து நவுண்டு போனீங்க.
ஏய் எல்லாம் அண்ணா நிற்க பாரு, எல்லாம் அண்ணா நிற்க பாரு.
இல்ல
பின்னாடி இழுக்க முடியுங்க, போட வேணுங்க.
டேய் அப்படியே நீங்கள் சேலையை வச்சு அமுக்கி பிடிச்சா கூட அப்படியே இது பண்ணியெல்லாம் போல இருக்கு. இந்த கூட்டம் எல்லாம் நிற்க இங்கே இங்கே நிற்க பாரு. சே சேலை கீழே அமுக்கி வை, அமுக்கி வை,
சின்னதா
அமைதி அமைதி.
அமுக்கிக்க, நல்லா அமுக்கிக்க.
ரெடியாச்சு. அந்த சைடு இங்க வந்துருங்க, கரெக்டா இருக்கும்.
இந்த பாரு எல்லாம் அண்ணா நிற்க பாரு. நிசாந்து அப்படியே அப்படியே சுற்றி வாங்க, அப்படியே சுற்றி வாங்க. ஏ மத்தியில் ஒரு சேலையை கொஞ்சம் அமுக்கி இந்த பக்கம் நவட்டி போடு. ஆ அதான் நிசாந்து நீ மத்தியில் கொஞ்சம் அமுக்கி பிடி சேலையை, மத்தியில் சேலையை அமுக்கி பிடி பார்க்கலாம்.
ஆ இந்த சைடு வந்துரும்பா.
நீங்க அமைதி விட உங்க உங்க அப்பா வந்து கஷ்டம் இல்லை.
சின்னதுதான், சின்ன குட்டீஸ்.
மத்தியில் சேலையை கொஞ்சம் அமுக்கி பிடி. ஆ போகுது பாரு எல்லாம். டேய் அப்படியே அப்படி அப்படியே சேலையை அங்கே இது பண்ணு.
நீ அமைச்சு கீழே விடு.
ஆ அப்படியே மூவ் அப்படியே மூவ் பண்ணு.
அமைச்சு அமைச்சு.
ஆ அப்படியே இழுத்துட்டு வாங்க. அண்ணா வருது பாரு, வருது பாரு, வருது.
அவ்வளோ சேலைக்கு வந்து அவ்வளோ போட்டு போட்டு
அண்ணா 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 அப்படியே வரட்டு. பெரிய மீன்லாம் அங்கே நடக்கு. அப்படியே வாங்க, அப்படியே அப்படி அப்படியே வரட்டு,
துள்ளு துள்ளு.
அப்படியே வரட்டு, அப்படியே வரட்டு.
இழுக்க முடியும்.
பெருசுலாம் அங்கே தான் நிற்க பாரு.
கீழே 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 என்ன பாரு,
ஏய் பெருசுலாம் அங்கே நிற்க பாரு. அப்படியே வாங்க. ஏய் தூக்கிறாங்க, அப்படியே வாங்க. பெருசுலாம் அங்கே தான் நிற்கி. பெருசு
நீ இழுத்து பிடி, நீங்க கீழே விடுத. நான் துள்ளிட்டேன்.
எல்லாம் அண்ணா வருது பாரு, அங்கே நிற்க பாரு. இந்தா வருது பாரு, அங்கே பாரு.
என்ன பாரு, இன்னொரு
அது ஒரு பெருசு வந்துச்சு.
டேய்
நீ துள்ளுது.
துள்ளு துள்ளு ஏ தம்பி, என்ன இதுல இருந்தா இந்த இதை பங்கு இருக்கு.
அப்படியே அமுக்கி வச்சுக்கணும், அமுக்கி வச்சுக்கணும்.
எம்மடி
டேய் டேய் ஆ அப்படியே அமுக்கி வச்சுக்கணும்.
பெருசு
வெளியே விட்றாங்க, சைடில் விட்றாங்க.
அப்பா நீங்க அந்த சைடு வந்து கடைங்க போ.
ஏ தூக்கு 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 தூக்கு.
ஏய் தூக்குனா இங்கெல்லாம் போயிடும். அண்ணா பாரு.
தூக்க தூக்க இந்த போது
ஏ தூக்கு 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 தூக்கு. கிடைச்ச வரைக்கும் சரி.
எல்லாம் தான் இங்கே பேர் கூட்டம் அப்படியே நிற்கும்.
நிறைய இருக்கு. ஏ தூக்கு தூக்கு சேர்த்து நல்லா தூக்கு. இப்படி பிடிச்சி வெளியே தூக்கி போட்டுருவோம் ஃபர்ஸ்ட்டு. தூக்கு.
இது வரேன்.
இந்த இந்த பக்கம் வந்துரு.
காலைல எனக்கு சரியான முள்ளுங்க.
அதான் தான் கிடக்கு, எங்கேயும் போகல, அதான் தான் கிடக்கு.
அடி கரை கொண்டு போயிருங்க, அப்படியே தட்டி விடுங்க.
எம்மடி இப்படின்னா வெளியே குளிரும்.
இனி இதெல்லாம் ஓடிடும்னு நினைக்கேன்.
என்ன அதான் தான் நிற்க என்ன பேரு கையை விட்டு கிண்டு பேர் செத்துரு.
பெருசு கிடக்குங்க.
கிடக்கா?
சரி அப்படியே வெளியே வந்து தட்டுங்க டக்குன்னு.
இந்த இந்த இந்த
சரி அங்கே இருக்க போயிடும் தம்பி. டேய் அது இன்னொருக்கா என்ன கலக்கிடலாம். சரி அங்கே கொண்டு போய் இன்னொருக்கா க இது பண்ணிக்கலாம்.
எப்படி
தண்ணி வர நீ பாத்து.
செத்துட்டான். இல்ல செத்துட்டான். செத்த குதி. ஏ பிடிச்சி போடு தேவடியா.
டேய் அது இதில் கிடக்கட்டு, அது ரெண்டாவது பிரச்சனை.
இது
அது இதில் கிடக்கட்டு, அது கிடக்கட்டு, அதை பிடிங்க மேலே.
தண்ணியா தூக்கி போடு.
இல்லை இது எங்கேயும் போகாது.
என்ன பாருங்க.
இங்க வாங்கலாம், அங்க என்ன கிடக்குது? என்னங்க தான் கிடக்கு, வாங்க.
இப்படி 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 இப்படி
அது அப்படி.
நீ இந்த நீ அந்த போ.
ஏய் நீ போல.
டக்குனு டக்குனு.
முள்ளுக்கு பத்தி என்ன விட்டு வாழ வந்துடும்ல.
வந்து வந்து
நீ இழுந்தீங்க கீழே. இழுத்து இழுத்து. ஐயோ உள்ள போய்
ம் நிசாந்து கவனம். சரி அங்கே மேலே தூக்கு நிசாந்து.
களைச்சி விட்டு பாக்கியா தம்பி?
இங்கேருந்து களை டேய் நிசாந்து,
நீ களைச்சி விட்டு
ஆ
இங்கேருந்து களை.
இருங்க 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 இருங்க.
எதுன்னு ஸ்ட்ராங் பிடிச்சிக்க.
ஏதாச்சும் வெயிட்டாக வச்சா கரெக்டாக இருக்கும்.
ம் களைச்சி விடு.
என்ன என்ன போகுது இந்த அங்கே நீ.
அப்படியே களைச்சி விடு.
ஆ அப்படிதான். டேய்
சரி மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு. முட்டுது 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 முட்டுது.
அண்ணா.
தூக்கு விட்டு ஓடிடுச்சு. பொத்து பொத்து தம்பி, வாயை பொத்து. ஆ வாயை பொத்து.
ம்
ரெண்டு தான் அடிச்சு.
அப்படியே பொறுமையா வா.
நீ என்ன நடக்குங்க பெருசா நடக்குறீங்க?
கரெக்டா வா வா.
டேய் சேலை கிழிஞ்சு ஓடிடாம.
அது தண்ணியை வெளியே போக மாட்டேங்க பாருங்க. இந்த தண்ணி
அது அவ்வளோ பாசி வச்சுட்டு எப்படி வெளியே போய் போகும்? பாசி நிறையா இருந்தாலே வெளியே போகாது.
கருவரில்
இல்லை கால் முன்னாடி விட்ற பாரு. இல்லை இல்லை
ம்
முள்ளு ஊத்துது.
எல்லாம் சீமோட உள்ள ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது.
கரெக்டா?
சரி வரியா?
இங்கே அப்படியே நவுண்டுவாங்க, அப்படியே மொத்தமாக கீழே ஊற்றிடலாம்.
அங்கிட்டு அங்கிட்டு போ.
தூங்கு தூங்கு.
ரெண்டு மீன் குதிச்சு
ம் அது ரெண்டா நிறையா குளிர்ச்சி.
கிடக்கல.
நல்லா பாசியாக தான் சார் உள்ள தண்ணி.
இங்கே வெளியே வாங்க.
அதுக்குள்ள பார்த்து
கீழே அப்படியே ஊற்றி விடு.
இரு இரு இரு, அப்படி ஊற்ற, பொறுமையாக ஊற்று தம்பி. நீ கையை வச்சு பார்த்துக்க, பொறுமையாக அப்படி கீழே விடு. பார்த்துக்க, நீ கையை வச்சு பார்த்துக்க.
ஆறு கைக்கு
அப்படி ஊற்றாத, ரொம்ப ஊற்றாத. அந்த மீன்லாம் நவுட்டி போட்டுக்க.
பெருசு வந்துட்டு வேணும்.
நிறைய பெருசு எகிரிட்டு. கீழே கீழே ஊற்றுங்க.
அவ்வளோ குதிச்சுட்டு வர. எப்படி ஊற்று? இந்த இருக்கு, இந்த இருக்கு.
அதான் ஓடுது பாருங்க, ஓடுது பாருங்க.
ஏய் புடுறா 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 புடுறா.
கம் கம்காத எல்லாம் சேலைகளை போய் மாட்டிக்கிட்டு இருந்தீங்க.
நிசாந்த் மொத்தமாக பறக்கி போடு. ஆனால் அங்கே போயிரு, அங்கே ஜவதிக்குள்ளே அடிச்சிட்டு
ஆனா அந்த பெருசுங்க.
பெருசாக தூக்கிட்டு வா.
இதுக்கு நிறைய எனக்கு
இந்த மண்டை வச்சு ஏறி போச்சு. சின்னதானே, இது மட்டும்தான் கொஞ்சம் பெருசு.
இவ்வளோ பெரிய சைஸ்லாம் கிடக்கு எல்லாம்.
ஒரு பெருசான போய்.
அப்படியே களை அந்த இந்த தண்ணிக்குள்ளேயே பிடிச்சி அழகாக கை வச்சு பிடிச்சிடலாம்.